Hi, welcome and welcome back to my channel Jaisri lifestyle. ஒரு லாஸ்ட் வீக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஒரு ரிவ்யூ மாதிரி காமிச்சிருப்பேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் சாப்பிடலன்னா கூட நீங்க எல்லாம் வாங்கி யூஸ் பண்றதுக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், நல்லா இருக்கு.
உங்க கம்பெனி பேர் புதுசா சொல்லிடுங்க, ஏன்னா புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா?
நம்ம பிஸ் நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா B T T machineries.
B T T Machineries.
machineries.
உங்க பேர் ஆதிஷ்.
ஆமாம், என்னோட நேம் ஆதிஷ் மேம்.
ஆதிஷ், இன்னைக்கு என்ன காட்ட போறீங்க?
ஆமாம், இன்றைக்கி வந்து மேஜிக் எக் ரோல் பார்க்க போகிறோம் மேம்.
Magic egg roll.
ஆமாம்,
எக் ரோலே வித்தியாசமா பசங்க எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது மேஜிக் எக் ரோலா? இது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் சொல்லுங்க பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மேம், இது வந்து நார்மலாக எக்கு ஒரு எக்கு ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
ம் ஒரு எக் ஃபுல்லா போட்டுக்கணும்.
ஆமாம்.
அதாவது இதுதான் அந்த மிஷின். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் காமிச்சிடுறேன். இது எலக்ட்ரிக்கல்ல தான் இயங்குது, அதாவது பிளக் இன் பண்ணி கரண்ட்ல தான் இயக்கணும். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சுவிட்சா? இது ஒரு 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 ரோக்கும்.
ஆ ஆமாம் மேம், இதில் வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு சுவிட்ச் இருக்கும் மேம்.
ஓகே, ஒவ்வொரு ரோக்கும் ஒரு ஒரு சுவிட்ச்.
ஆமாம்
நம்மளுக்கு வேணும்னா இந்த ஒரு ரோக்கு மட்டும் கூட நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாம், ஒரு ஒரு டியூபுக்கு கூட ஒரு ஒரு சுவிட்ச் இருக்குது.
ஓகே, இதுல வந்து one two three four five at a டைம்ல டென்னு செய்யலாம்.
டெ டென்னு சேல் பண்ணலாம்.
டென் எக் ரோல் செய்யலாம். இப்போ ஒரு எக் ரோலுக்கான ஐட்டம்ஸ் என்னென்ன போடணும்?
ஒரு எக்கு நார்மலாக ஒரு எக்கு போட்டுக்க வேண்டியது.
ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆனியன்,
ஆனியன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஒன்னா போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மிளகா. ஆமாம் மேம், எல்லாம் ஒன்றா போட்டிருக்கோம்.
ரைட்டா?
ஆமாம் மேம்.
போட்டு அந்த சாப்பர்ல நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு. சார், நாங்க ஒரு சாம்பிளுக்கு காட்டுறோம், உங்களுக்கு இன்னும் ப்ராப்பரா பண்ண தெரியும்னா நீங்க தாராளமா ப்ராப்பரா பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து எக்கையும் அந்த மசாலாஸையும் ஆட் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
வெஜ்ஜஸ் ஆட் பண்ணிருக்கீங்க. இப்போ போடுறது சில்லி பவுடர் கொஞ்சம் போடுறீங்க.
இது சில்லி பவுட்ரு
ஓகே, ஏங்க நாங்க சாம்பிளுக்கு தாங்க காட்டுறோம், நீங்க இதே தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கொஞ்சம் லைட்டாக பெப்.
பெப்பர் பவுடர், மஞ்சள் தூளா?
ஆமாம்
ஓகே, பெஸ்ட் கிருமி நாசினி ஆன்டிசெப்டிக் இது பாத்தீங்கன்னா இதுதான். இது போட போறோம். போட்டுட்டு நல்லா பீட் பண்ணணுமா?
ஆமாம், லைட்டாக அதில் ப்ரெட்டு போட்டுக்கணும்.
பிரெட் எதுக்காக?
ப்ரெட் வந்து ட்ரையாக கொஞ்சம் எக்கு வந்து லிக்விடாக இருக்கும்ல, கொஞ்சம் ட்ரையாக வரதுக்காண்டி.
ஆமா, ஓ அந்த சாலிட் கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்காகவா?
ஆமாம்,
ஓகே, இது பெருசு பெருசா போடுறீங்களா? அது பீட் ஆகுமா?
அது ஆகும்.
பீட் ஆகும். ஓகே, ஆ இது நல்லா அப்படியே பீட் பண்ணி இதுல ஊத்த வேண்டியது தானா?
ஆமாம்
ஓகே, இப்ப நல்லா பீட் பண்ணிட்டாரு. இப்ப இதை எடுத்து இதுல ஊத்தணுமா?
ஆமாம், முன்னாடி லைட்டாக வந்து ஒரு ஆயில் போட்டுக்கலாம்.
ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும்.
ஆமாம்
ஓகே, இப்ப ஆயில் ஸ்ப்ரே இது டெமோக்காகவே வச்சிருக்க மிஷினா நீங்க?
ஆமாம், டெமோ காண்டி வச்சுருக்கோம்.
ஓகே, இப்ப எனக்கு இப்பதான் செஞ்சு காமிச்சாங்க, அதனால அது கொஞ்சம் அப்படி இருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரிதான் இருக்கும். அது அப்படியே ஜஸ்ட் போர் பண்ண வேண்டியது தானா? ஒழுங்கா ஒரு எக் அப்படியே உடைச்சி ஊத்தி ஜிம்னாஸ்டிக்ஸ் ஜிம் பர்சன்ஸ் எல்லாம் சாப்பிடுற மாதிரி சாப்பிடாத மக்களுக்காக, அதாவது என்ன சொல்றது, ஸ்பெஷலைஸ்டா இப்படிலாம் இருந்தாதான் நான் சாப்பிடுவேன்னு சில குழந்தைங்களாம் அடம் பிடிக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெஸ்டா இருக்கும். அட் the same time இப்படி நீங்க சேல்ஸ் பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு two thousand to three thousand rupees அசால்ட்டா சம்பாதிக்கலாம். இது ஒண்ணு எவ்வளவு விற்கிறாங்க?
ஒன்று வந்து மாலில் அது வந்து விற்கிற இடத்த பொறுத்து மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இதோட ரேல் வந்து நாற்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகே
இப்போ மால்லாம் போனீங்க அப்படின்னா நூற்றி ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்றுருக்காங்க.
ஓகே, மினிமம் நாற்பது ரூபாய்.
ஆமாம்,
ஆனா இதுக்கு தேவையானது ஒரு பிரெட் ஸ்லைஸ் பிரெட் ஸ்லைஸும் ஒரு எக்கும் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தான்.
எக்கு. ஆமாம், அதெல்லாம் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இது போட்டுட்டு இது உள்ள குச்சி வச்சிருக்கீங்களா?
இது வந்து இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது.
ஆ,
உங்களோட கிரியேட்டிவிட்டி தகுந்த மாதிரி நீங்கள் என்ன புதுசு புதுசாக ட்ரை பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாம்
இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஆயில் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணுமா?
ஆமாம்.
ஓகே, இப்போ இது கூட என்னென்னலாம் வரும்? இப்போ இது ஆன் ஆயிருக்கா? இந்த பக்கம் ஆன் ஆகியிருக்கா?
ஆ இப்போ ஆ ஆமாம் ஆன்ல இருக்கு.
ஓகே, இந்த ரெண்டு இது வந்து ஆன் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, அப்ப இது ஒண்ணுதான் இப்போ போடுதுன்னா இது ஒண்ணு மட்டும் போதும்ல?
ஆ ஒன்று மட்டும் தேவைப்பட்டா போதும்.
ஓகே, இப்போ நீங்க எல்லாத்துக்கும் தான் போடணும் சுவிட்ச் போடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ ஒரே ஒரு ரோல் தான் போட்டுட்டீங்கன்னா இந்த ஒண்ணு கூட ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது வெந்துடுச்சுன்னு எப்படி செக் பண்ணிக்கிறது?
இது வந்து வெந்துருச்சுன்னா அப்படின்னா தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே வந்துடும்.
ஆட்டோ தானா அதுவே வந்துருமா?
ஆமாம்.
என்னப்பா இது தானா வர வந்துருமா? சரி, இது ஃபுல்லா போடக்கூடாது, பாதி தான் போடணுமா?
ஆ ஆமாம் மேம், பாதி போட்டால் போதும்.
அப்பதான் அது வெந்து மேல வரும்.
ஆ அது வந்து ஃபுல்லாக அதுவே ஃபுல்லாக வந்துடும். அது
ஓகே, இது கூட என்னென்ன வரும்?
இதோட பார்த்தீங்கன்னா க்ளீனிங் கிட் வந்து ஃபுல்லாகவே வந்துடும் மேம் இது.
Cleaning kit. Okay, இது வந்து கிளீன் பண்றது, இதுவும் கிளீன் பண்றது, இது
ஆமாம் ஆமாம். ஆ ஆ இது தான் மேம்.
இதுவும் வரும். இது இப்படி புடிச்சு எடுக்கிறதா?
இது இது வராது. இல்லை மேம், இது இது கிடையாது, இது வராது. இது வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும்.
நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இது இது உள்ள வந்துரும்.
இது வந்து வந்துடும் மேம், இதோட வந்துடும். ஆமாம்.
சோ இந்த மூணு ஐட்டம்ஸ் வந்துருது. ஸ்டிக்ஸ் வராதா?
ஸ்டிக்ஸு, ஆமாம் ஸ்டிக்கும் வரும்.
ஸ்டிக்கும் வரும்.
ஆ
சரி, இந்த ஒரு மிஷின், ஒரு ஸ்டிக்கு, ரெண்டு கிளீனிங் கிட்டு, இது வந்து இப்படி எடுத்து இப்படி எடுக்கிறதா?
மாட்டிக்கிச்சுன்னா சப்போஸ் வந்து இருக்கிறதுக்காண்டி தான்.
ஓகே, சோ இப்போ இது எப்ப ரெடி ஆகி வரும்?
இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்துடும் மேம்.
ஓகே
இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். இப்போ இது அவர் கொஞ்சம் டெக்கரேஷனா இருக்கட்டும்னு மேல வந்து அவர் பிரெட் கிரம்ஸ் கொஞ்சம் போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம், லைட்டாக பிரெட் கொண்டு போட்டிருக்கேன்.
இதுவே தானா வந்துருச்சுப்பா. இப்போ இது அப்படியே எடுக்க வேண்டியது தானா?
ஆமாம் மேம், இல்லை கீழே வந்துடும், நம்ம எடுத்துடணும்.
ஆ, அப்படியே எடுக்கணுமா?
ஆமாம், அவ்வளோதான்.
ஃபுல்லா எல்லாமே வெந்திருக்குமா?
எல்லாமே ஃபுல்லாக இருந்திருக்கு மேம்.
ஃபுல்லுமே வெந்திருக்கும்.
ஆமாம்
நாராயணா. ஓகே, இப்போ இது அப்படியே பசங்களுக்கு அப்படியே ஸ்டிக்கோட கொடுக்கணுமா, கட் பண்ணி கொடுக்கணுமா?
மேம், ஸ்டிக்கோடே கொடுக்கலாம்.
ஸ்டிக்கோடவே கொடுக்கலாம், ஒண்ணும் ஆகாது.
ஆ இது கூட நம்ம வந்து ஒரு இது வச்சுக்கலாம், கெச்சப் கூட வச்சு சாப்பிடலாம்.
ஏய் ஆமாப்பா, விழல. கெச்சப் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி. ஏப்பா ஸ்மைலி போட்டு அப்படி எல்லாம் வைக்காம ஏன்பா இப்படி எல்லாம் பண்ற நீ?
ஸ்மைலி போடணுமா?
ஒரு டெக்கரேஷன் தெரியாது உனக்கு, பிரசன்டேஷன்.
கண்ணு மூக்கு மட்டும் கொஞ்சம் கோணி.
இதுதான் ஆதிஷோட ஃபேஸ், ஓகேவா? இந்த மாதிரி நீங்க ஸ்மைலி போட்டு உங்க கஸ்டமர் கொடுக்காதீங்க, அழகா பிரசன்டேஷன் பண்ணுங்க. சரி, ஓகே. இப்போ இதனோட பிரைஸ் என்ன ரேட்டுக்கு குடுக்குறீங்க, என்ன குவாலிட்டி, என்ன வாரண்டி கேரண்டி அதெல்லாம் சொல்லுங்க.
இது வந்து ஃபோர் டியூப் இருக்கு மேம். இதில் எலக்ட்ரிக்லையே.
ஃபோர் டியூபா?
ஆமாம், ஃபோர் டியூப் இருக்குது.
Okay, ah okay okay,
இது வந்து ஒரு டியூப்னு சொல்லுவாங்க. ஃபோர் டியூப் இதுலேருந்து ஃபோர் டியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் வருது.
seven thousand. இது டென் டியூப்ஸ் இருக்கு, இது என்ன பிரைஸ்?
ஆமாம். இது வந்து லெவன் தௌசண்ட் வருது.
லெவன் தௌசண்ட் ருபீஸ் தான்.
ஆமாம்.
கொஞ்சம் தான் வித்தியாசம் வருது.
இதுலேயே ஆமாம் இதுலேயே வந்து கேஸ் இருக்கு.
ம், கேஸ் ம்
பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டியூப் வந்து கேஸ்ல இருக்கு மேம். கேஸ்ல, ஆமாம் கேஸ்லேயும் இருக்கு.
கேஸ்ல பண்ணிக்கலாம். ஓகே, ஆ ம்
கேஸ்ல வந்து சிக்ஸ் டியூப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் டியூப் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுபா வருது.
பத்தாயிரத்தி ஐநூறு.
அதுலேயே வந்து டென் டியூப்ஸ் இருக்கு. டென் டியூப்ஸ் வந்து பதினோராயிரத்தி ஐநூறுபா வருது.
ஓகே, பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆமாம்.
இப்போ எது பெஸ்ட்? நீங்க இவ்வளவு நாள் சேல்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, கேஸ்ல இருக்கிறது பெஸ்டா இது பெஸ்டா? ஏன்னா தீ பிடிக்காம அடி பிடிக்காம நம்ம ஒரு சேல்ஸ்க்கு வாங்குறோங்கிற பட்சத்துல எது பெஸ்டா?
இல்லை மேம், அவங்களோட பர்பஸை பொறுத்து இருக்கு.
ஆ
இப்போ வந்து இப்போ வெளில ரோட்டுக்கெல்லாம் பண்ணுறவனால வந்து கரண்ட் இருக்காது, அதனால வந்து கேஸ் வந்து பெட்டர்.
ஆ
அப்போ இப்போ கடையாக வச்சு பண்ணுறீங்க அப்படிங்கும் போது வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் கிடைக்கும்.
ஓகே,
அப்போ வந்து கரண்ட்டில் பண்ணலாம்.
கரண்ட் எல்லாம் இருக்கும். ஓகே, ஆனா ரெண்டுமே சேஃப்டி நல்லா தான் இருக்கும்.
சேஃப்டி, ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆனா ஆளுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி எந்த எந்த கம்ப்ளைண்ட் வந்து கிடையாது இது வரைக்கும். கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது.
கம்ப்ளைண்ட் வந்தது இல்ல. சரி, இது எவ்வளவு கரண்ட் கன்சம்ஷன் பண்ணும்?
இது வந்து சிக்ஸ் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் யூனிட் வந்து தேவைப்படும் இதுக்கு.
சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு சிக்ஸ் டு எயிட் யூனிட்.
ஆமாம்
அப்போ ஒன் ஹவருக்கு ஒன் யூனிட் அந்த மாதிரி தான் வரும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ ஓகே, அப்போ ஒரு ten to eleven thousand rupees invest பண்ணா ஒரு மாசத்துல எப்படியும் ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபாய் தாராளமா சம்பாதிச்சிடலாம்.
ஆமாம்
வீக் டேஸ்ல மட்டும் போட்டா கூட சரி.
ஆமாம்.
ஓகேவா? சரி, இதனோட சர்வீஸ் வாரண்டி சொல்லுங்க.
அதான் மேம், சிக்ஸ் மந்த் வரையும் வாரண்டி இருக்குது.
ம்
சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்குது ப்ளஸ் ஆமாம் ஆமாம், சர்வீஸ் பண்ணிக்கணும்.
சிக்ஸ் மந்த்ஸ் மேலன்னா நாங்க சர்வீஸ் பண்ணி பண்ணிக்கிறோம்.
ஆமாம்,
ஓகே, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு இப்போ வேணும், இதை வச்சு நீங்க பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க, இல்ல ஆல்ரெடி நீங்க ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, கஃபே மாதிரி வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு டீ ஷாப் வச்சிருந்தா கூட ஈவினிங்ல இந்த மாதிரி போடுங்க. இதுக்கெல்லாம் தாங்க அலை மோதுது. இதெல்லாம் பார்த்தாலே பசங்க அப்படியே காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க எல்லாம் இப்ப பாக்கெட் மணி எல்லாம் இப்படிதான் கரைக்கிறாங்க. சோ இந்த மாதிரி ஹெல்த்தியாவும் இருக்கு இல்லையா, அதனால நீங்க தாராளமா சாப்பிடலாம். சோ இதை கூட இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுது. வீட்டுல சும்மா இல்லாம நீங்களும் ஒரு பிசினஸ் பண்ணலாம். வீட்லயே கூட நீங்க எதிர்க்க ஒரு டேபிள் மாதிரி போட்டு கூட நீங்க இதை பண்ணீங்கன்னா கம்பல்சரி அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் ஏய் புதுசா ஏதோ பண்றாங்கப்பா, வாங்கி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
போட்டு கூட பண்ணிக்கலாம்.
சோ தாராளமா இந்த பிசினஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனோட warranty guarantee world wide shipping நீங்க பண்றீங்கல்ல, ஆல் இந்தியா ஃபுல்லா டெலிவரி பண்றீங்க.
ஆமாம், ஃபுல்லாக ஆல் இந்தியா டெலிவரி உண்டு. ஆமாம். ஆ.
ஓகே, இன்னும் உங்களோட பிரசன்டேஷன், உங்களுடைய எஃபெக்ட், உங்களோட கிரியேட்டிவிட்டி எல்லாம் இதுல போட்டு நீங்க பிசினஸ் பண்ணிட்டு அக்கா உங்களால தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு அப்படியே கிருஷ்ணர் அப்படியே உயர்ந்து நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடும். நான் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் போதோ, நகை வாங்கும் போதோ, இல்ல என் ஹஸ்பண்ட் I love யூன்னு சொல்லும் போது கூட எனக்கு ஹாப்பி ஆகல. இந்த மாதிரி உங்க வீடியோ பார்த்தேன் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லும் போதுதான் உள்ளுக்குள்ள இருந்து அந்த ஒரு ஃபீல் வருது. ஸோ நீங்களும் நல்லா இருக்கணும், சம்பாதிக்கணுங்கிறது தான் என்னோட ஒரே ஒரு மோட்டோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.